கார் சத்தம் கேட்குறாப்புல இருக்குது. உங்கள் அத்தை வந்துட்டான்னு நினைக்கிறேன். மினி, ஏ மினி.
என்னங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
ஆமாம், கார் சத்தம் கேட்குது. போய் அவங்க வந்துட்டாங்களா போய் பாரு.
இது என்ன கலர் கலர் மண்டைங்களா வந்து இறங்குது? ஒன்று மஞ்சள் மண்டை, ஒன்று நீல மண்டை.
மினி, அவங்க தான் என்னுடைய அத்தையும் அத்தை பொண்ணு மஞ்சுவும். அத்தை வந்தோடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க என்ன?
காலில் விடணுமா? அதெல்லாம் என்னால் முடியாது. நீங்கள் கொஞ்சம் நகருங்க, அந்த மூஞ்சிங்களை கொஞ்சம் பார்க்கணும். அது என்னங்க, ஒன்று மஞ்சள் மண்டையாக இருக்குது, ஒன்று நீல மண்டையாக இருக்குது. இந்த கலர் கோழி குஞ்சுங்களா இருக்குமே, அந்த மாதிரி வந்து இறங்குறாங்க. ஃபாரின் வந்தால் இப்படி தான் இருப்பாங்களோ?
சும்மா இரு மினி, அவங்களுக்கு காதுல கேட்க போகுது.
நீங்கள் கொஞ்சம் தள்ளுங்க.
மாமா, இவங்க தான் உங்க ஒய்ஃபா?
ஆமா மஞ்சு, பேர் மினி.
மீனியா? இவ்வளோ பெருசா இருக்காங்க, பேர் என்ன மினி?
போதும், உங்கள் தோல்லேருந்து கையெடுக்க சொல்கிறீங்களா அவளை? அப்புறமா என்ன கலாய்க்கலாம்.
மஞ்சு, நீயும் அத்தையும் உள்ள போங்க.
பெரியவங்களை பார்த்ததும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு தெரியாதா உன் பொண்டாட்டிக்கு ஜீவா?
அப்படி இல்லத்த, அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. இதோ இப்போ விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவா. மினி, ப்ளீஸ் மினி, எனக்காக உன் காலில் விழ.
அவங்க உங்களுக்கு தான் அத்தை, நீங்கள் வேணால் விழுங்க, என்னால் விழ முடியாது.
ப்ளீஸ் மினி, எனக்காக.
ஓஞ்சி போங்க, உங்களுக்காக வேணால் விழறேன். ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இரு, எழுந்துரு.
ஆ,
என்ன ஆச்சு?
உங்க கரண்டி என் நெத்தியை கீறிடுச்சு.
கரண்டியா?
இல்லை இல்லை, உங்க கை என் கண்ணை கீறிடுச்சு.
இப்படியே இங்கேயே வெளியே தான் நிற்க வச்சு பேசிட்டு இருப்பீங்களா, இல்லை உள்ள இதில் கூப்பிடுவீங்களா?
உள்ள வாங்கத்த.
எல்லாத்தையும் கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு.
வந்ததுமே இப்படி பண்ணுதே, இன்னும் போக போக ரெண்டு என்ன தான் பண்ணுவோம். இந்த மஞ்ச மண்டையை பார்த்தாலே கோவம் வருது எனக்கு.
வாங்க மதினி வாங்க, எப்படி இருக்கீங்க? பார்த்தே பல வருஷம் ஆகுது, ஃபோன் கூட பண்ணுறதில்ல.
இதை நான் சொன்ன மாதிரி உங்கள் பிள்ளைக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சால வச்சிங்க, ஒரு ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. அதான் எப்படி இருக்கீங்கன்னு நேர்லயே பார்க்கலான்னு வந்துட்டேன். சரி விடுங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிப்போம்.
சரிங்க மதினி. மஞ்சு, எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சர்லா, நீ எப்படி இருக்கே? உன் வீட்டுக்காரர் எங்கே? அவர் சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு வந்துடுவார். மஞ்சு, நீ எப்படி இருக்க? என்ன ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்ட?
ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்மள மாத்திக்கணும் சரளா. அதான் அமெரிக்காலாம் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவாங்க, அதான் நானும் இப்படி இருக்கேன். என்ன மதினி, உங்க மருமக காலேஜை கூட முடிக்கலையாமே, ஒரு டிகிரி கூட முடிக்காத பொண்ணையா நம்ம ஜீவா கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க?
இது நீங்கள் வந்தது என்ன வம்பு இழுக்கத்தான் போல இருக்கு.
எங்க மதினி, நாங்களா பார்த்து கல்யாணம் பண்ணோம்? அவனே பார்த்தான் பிடிச்சிருக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சரி அதெல்லாம் விடுங்க, வந்து உட்காருங்க சாப்பிடலாம்.
ஆமா அத்தை, சாப்பிடலாம் வாங்க. காலையில ஃப்ளைட்ல ஏதோ பிரெட்டும் ஜாமும் சாப்பிட்டது, ஒரே பசி. ஆமா, யார் சமைச்சது இன்னைக்கு?
யார் சமைச்சா இவளுக்கு என்ன? பசி எடுத்தா சாப்பிட்டு போக வேண்டியதானே. யார் சமைச்சது நோர் சமைச்சதுன்னு மூஞ்ச பாரு, மஞ்ச மண்டை.
மினி தான் காலையிலேருந்து சமைச்சா மஞ்சு.
ஓ, நல்லா சமைப்பாங்களோ?
சமைப்பா.
சரி வாங்க மதினி, போவோம்ல. வாங்க மாமா சாப்பிடலாம், ஒரே பசியா இருக்குது.
நான் வரேன் மஞ்சு, நீ போ.
வாங்க மாமா.
இந்தம்மா அவர் சாப்பிட்டு வருவாரு, நீங்க வாங்க. மூஞ்சிய பாரு, மஞ்ச மண்டை. நீங்க என்ன அவ தொட்டு தொட்டு பேசுறா அப்படியே நிக்கிறீங்க? இன்னொரு தடவை என் எதிர்க்க அவங்க மேல கையை வச்சா கையை முறிச்சு விடுவ, முறிச்சு. வாங்க கொட்டிக்கங்க.
ஐயையோ, இவங்களுக்கு நடுவில் மாட்டிக்கின்னு நான் செத்தேன்.
ராகவா, டிவியை மறைக்காத தள்ளு. டிவி ரிமோட்டை குடுறி, நான் டிவி பார்க்க போறேன். முடியாதுப்பா. நான் காலையில இருந்து ஸ்கூல் போயிட்டு இப்பதானே வந்திருக்கேன். நீ காலையில இருந்து டிவி தானே பார்த்துட்டு இருக்க, குடுடி ரிமோட்டை. முடியாது, தள்ளி போ. இப்ப குடுக்கறியே இல்ல அம்மாவை கூப்பிடவா? ராகவா, இன்னும் கொஞ்ச நாள் நானும் காலேஜுக்கு போயிடுவேன்டா, அப்புறம் டிவிலாம் பார்க்கவே முடியாது. ப்ளீஸ் டா, செல்லெல்லாம் தள்ளிப்போ. நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன், இரு அம்மாவை கூப்பிடுறேன். அம்மா, அம்மா. என்னல, எதுக்கு இப்ப கடந்து இப்படி அலறிட்டு இருக்க? பாரும்மா, இவள ரிமோட்டே தர மாட்டேங்கிறா. நான் காலைல ஸ்கூல் போயிட்டு இப்பதானே வந்தேன். இவ காலையில இருந்து பார்த்து டிவி தானே பார்த்துட்டு இருக்கா, ரிமோட்டை கேட்ட தர மாட்டேங்கிறா. கொடுக்க சொல்லுமா. அவகிட்டயா? நீ ஏன் கேட்டு வாங்கினா வாங்க, இல்லாட்டி போடா. எனக்கு அங்க அடுப்பங்கையில வேலை இருக்கு. இன்னொரு தடவை கூப்பிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தா வந்து உன்னை துவைச்சி எடுத்துருவேன். என்ன மட்டும் தான் துவைப்பியா? ஏன் அவதான் துவைக்க மாட்டியோ? நான் மட்டும் உனக்கு துணி மாதிரி தெரியும் நான் துவைக்கிறதுக்கு? யார்கிட்டயும் பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இந்த அம்மைக்கு என் மேல கோவமே குறையில போல இருக்கு, என்கிட்ட பேசவே மாட்டேங்குது. ஏடி ஆச்சு, அம்மா உங்ககிட்ட பேசாமே போகுது, ஒண்ணு மட்டும் திட்ட மாட்டாளா அம்மா? நீ வேற ஏன்டா என்னை திட்டவாது இந்த அம்மா என்கிட்ட பேசாதான்னு பார்த்துட்டு இருக்கேன், அது என்னன்னா முறுக்கிக்கிட்டு போகுது. ஓ, அம்மா உங்ககிட்ட பேச மாட்டாளா? இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. இனி அம்மா என்கிட்ட மட்டும்தான் பேசுவா. போ, இனி நீ சொல்றத அவ காதை கூட வாங்கிக்க மாட்டாளே. மூஞ்சிய பாரு, விஷம் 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 விஷம். வாய மூடல.
வாயை மூடுன்னு சொன்னேன்.
போடி, அப்பா வார்த்தை உன்னை சொல்றேன்.
பாவ ராகவா, அம்மா மேல இருக்கிற கடுப்புல அவனை வேற அடிச்சிட்டேன். டேய் ராகவா, என் செல்லம்.